அனைவருக்கும் வணக்கம் சென்ற முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி மூத்த குடிமக்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கு முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பு ஒன்று வெளியாகி உள்ளது இத பத்தி விரிவாக தெரிஞ்சுக்க வேண்டும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பண்ணாம பாருங்க வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க

மூத்த குடிமக்களுக்கான கட்டண சலுகை ரத்து செய்யப்பட்டது ரயிலில் கட்டண சலுகை ரத்தால் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் பயணத்தை மூத்த குடிமக்கள் படிப்படியாக தவிர்க்க தொடங்கினர் ஆன்மீக தளங்களுக்கு செல்லவும் மருத்துவ சிகிச்சைக்கு சென்று வரவும் மூத்த குடிமக்களுக்கு இந்த கட்டண சலுகை பேருதவியாக இருப்பதால் அதை மீண்டும் வழங்க வேண்டும் என்று பல்வேறு தரப்பினர் கோரிக்கை விடுத்தனர் ஆனால் இதற்கு ரயில்வே அமைச்சகம் இந்த கட்டண சலுகையால் ரயில்வேக்கு ஆண்டுக்கு ரூபாய் ஆயிரத்து அறுநூத்தி அறுபத்தி ஏழு கோடி ரூபாய் இழப்பு ஏற்படுகிறது எனவே கட்டண சலுகை மீண்டும் வழங்கப்படாது என்று திட்டவட்டமாக அறிவித்தது இதற்கிடையில் கொரோனா பாதிப்புக்கு பிறகு விரைவு ரயில் கட்டணத்தில் இயக்கப்பட்ட மீண்டும் சாதாரண கட்டணத்தில் இயக்க தெற்கு ரயில்வே சமீபத்தில் உத்தரவிட்டது இதே போல கொரோனா காலத்துக்கு பிறகு ரத்து செய்யப்பட்ட மூத்த குடிமக்களுக்கான கட்டண சலுகையை மீண்டும் வழங்க வேண்டும் என்று ரயில் பயணிகள் மூத்த குடிமக்கள் நல சங்கத்தினர் வலியுறுத்தி உள்ளனர் இது குறித்து தச்சினை ரயில்வே பென்ஷனர் சங்க தலைவர் இளங்கோவன் கூறியதாவது ரயில்களில் முன்பதிவு செய்யப்பட்ட பெட்டிகளில் ஆறு கோடி பேரும் பெட்டிகளில் கோடி பேரும் இந்த சலுகையை பெற்று வந்தனர் கொரோனாவுக்கு பிறகு நிறுத்தப்பட்ட இந்த சலுகை தற்போது வரை வழங்கப்படவில்லை இதற்காக ரூபாய் ஆயிரத்து அறுநூத்தி அறுபத்தி ஏழு கோடி ரூபாய் செலவு ஏற்படுவதாக ரயில்வே வாரியம் கூறுகிறது பனிரெண்டு கோடி மூத்த குடிமக்களுக்கு ரயில் பயணத்தில் சலுகை கட்டணம் கொடுக்க கூடாதா மூத்த குடிமக்கள் பெரும்பாலும் மருத்துவ சிகிச்சைக்காகும் ஆன்மீக சுற்றுலாவுக்காகவும் வெளியூர் சென்று வருகின்றனர் எனவே இந்த கட்டண சலுகையை பெரிய சுமையாக கருதாமல் மீண்டும் வழங்க வேண்டும் என்று கூறியுள்ளார் மேலும் மூத்த குடிமக்களுக்கான ரயில் பயண கட்டண சலுகை ரத்து செய்யப்பட்டு நான்கு ஆண்டுகள் ஆகிவிட்டது இனியும் தாமதிக்காமல் விரைவாக ரயில் பயண கட்டண சலுகையை மூத்த குடிமக்களுக்கு வழங்க வேண்டும் என்று பல்வேறு தரப்பினர் வலியுறுத்தி உள்ளனர் இதனால் மூத்த குடிமக்களுக்கான ரயில் பயண கட்டண சலுகை குறித்த அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என கூறப்படுகிறது